neomax நிறுவனத்தில் முதலீடு செய்து ஏமாற்றப்பட்ட புகார்தாரர்கள் ஒன்று சேர்ந்து ஆகஸ்ட் எட்டு அன்று நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் இந்த விவகாரத்தை கையாண்டு வரும் மதுரை டிஆர்ஓவை நேரில் சந்தித்து செட்டில்மெண்ட்டை விரைந்து முடிக்குமாறு கோரிக்கை வைக்கப் போவதாக தெரிவிக்கிறார்கள். தேனி மாவட்ட நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பில் அந்த அமைப்பின் சட்ட ஆலோசகர் வாய்ஸ் ஆஃப் லா வழக்கறிஞர் அழகர் சாமி முன்னின்று ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நியோமேக்ஸ் நிறுவன இயக்குநர்களுடன் நடத்தி வருவதாக கூறப்படும் நிலையில் தேனி சங்கம் உள்ளிட்டு எந்த சங்கத்திலும் சேராத தனிநபர்களாக இணைந்து டிஆர்ஓவை சந்திக்கவிருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். நியோமேக்ஸ் நிறுவனம் பட்டியலிட்டு கொடுத்திருக்கும் ஒன்றுக்கும் ஆகாத நிலத்தை எங்கள் தலையில் கட்டி எங்கள் தலையில் கட்ட பார்க்கிறார்கள். அதுவும் மார்க்கெட் மதிப்பை காட்டிலும் அதிகமான விலையை வைத்து தள்ளிவிட பார்க்கிறார்கள். பணமாக வேண்டும் என்று கேட்டால் இப்போதைக்கு பிரச்சனை தீராது, ஆயுசு முடிந்திடும், கிடைக்கும் வரை லாபம் என்று அவர்கள் கொடுக்க முன்வரும் இடத்தை கைப்பற்றுவோம் என்று தேனி சங்கத்தினர் இதற்கு நியாயம் கற்பிக்கின்றனர். வழக்கறிஞர் அழகர் சாமியும் அந்த சங்கத்துக்காரர்களும் நியோமேக்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர் பாலாவுடன் பேசி என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதற்கு புகார் கொடுத்த நாங்களெல்லாம் கட்டுப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். தேனி சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்த கம்பம் இளங்கோவன், ரோஷன்கான் ஆகியோர் இப்போது அந்த சங்கத்தில் இல்லை. அவர்கள் நடத்திய முக்கியமான இரண்டு கூட்டங்களிலுமே அவர்களை மேடை ஏற்றினார்களே ஒழிய ஒப்புக்கு கூட அவர்களை பேச வைக்கவில்லை. எம்டி பாலாவுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்லும் போது கூட அவர்களை இது நாள் வரை ஒரு முறை கூட அழைத்துச் செல்லவில்லை. வழக்கறிஞர் அழகர் சாமியுடன் சேர்ந்து கொண்டு அவர்கள் முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவர்கள் சொல்வதை கேட்காமல் புறக்கணித்ததாலேயே தற்போது விலகிவிட்டார்கள். இதுவரை நியோமேக்ஸ் நிறுவனத்திற்கு எதிராக புகார் கொடுத்த எல்லோருமே தேனி சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்பதாக அவர்கள் காட்ட பார்க்கிறார்கள். அல்லது புகார் கொடுத்தவர்கள் அனைவருமே தேனி சங்கம் சொல்வதை மட்டுமே கேட்டு நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். மாறுபட்ட கருத்தை முன்வைத்தால் சங்கத்தை விட்டு வெளியேற்றி விடுவோம், உனக்கு செட்டில்மெண்ட் ஆகாது என மிரட்டும் துணையில் பேசுகிறார்கள். ராமமூர்த்தி ஒருவர்தான் இந்த விஷயத்தை சரியான திசை வழியில் கொண்டு செல்கிறார். ஆனால் அவரை ஃபைவ் ஏ செட்டில்மெண்ட்டுக்கு எதிரானவர் என்பது போல சித்தரிக்கிறார்கள். இவர்கள் முன்னெடுப்பதில் உள்ள சட்ட சிக்கல்களை சுட்டிக்காட்டினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக இவ்வாறு செய்கிறார் என்பதாக திசை திருப்பி விடுகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களை அணிதிரட்டி ராமமூர்த்தி வீட்டின் முன்பாக போராட்டம் நடத்துவோம் என்பதாக ஆடியோ வெளியிட்டு மிரட்டுகிறார்கள். கம்பம் சிவக்குமார் தொடங்கி திருப்பாச்சேத்தி ராமலிங்கம் வரையில் அடுத்தடுத்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவக்குமார் பாவம், ரொம்ப சின்ன பையன், வாழ்ற வயசு, இரண்டு வயசு பிள்ளையை விட்டுட்டு செத்து போனான். கம்பம் செல்வகுமாருக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவன் தான், அவனாலேயே ஒண்ணுமே முடியலையே. வீட்டுல இருக்க நகை மொத்தத்தையும் தொடச்சி எடுத்து அதுவும் போக சொந்த பந்தத்துக்கிட்ட இருந்ததையும் வாங்கி சொலையா நாலு கோடி கொடுத்தானே ராமலிங்கம். நாலு கோடி வச்சிருந்தவனே கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாம சாவுறான். இதெல்லாம் இவங்களுக்கு பெருசா தெரியல. அதை விடுங்க, ராமலிங்கத்துக்கு முன்னாடி செத்தவனெல்லாம் அவன் குடும்ப பிரச்சனையால செத்தான்னு சொன்னீங்க. ராமலிங்கம் நியோமேக்ஸ் தான் காரணம்னு கைப்பட எழுதி வச்சுட்டு செத்திருக்கானே. சாவுக்கு நீதி வேணும்னு பாலா வீட்டை முற்றுகையிடுவோம்னு சொன்னாங்களா? அப்படி சொன்னா தமிழ்நாடு முழுசா குறைஞ்சது ஒரு லட்சம் பேர் வந்து நிப்பானே. தேனி சங்கத்துக்காரங்க அதை செய்வாங்களா? நாங்க புதுசா ஒரு சங்கம் சேர்க்கணும்னு இதை செய்யல. எங்களோட விருப்பத்தை நேரடியா டிஆர்ஓ கிட்டேயே தெரிவிக்கணும்னு நினைக்கிறோம். இதுல உடன்படுறவங்க வாங்கன்னு சொல்றோம். அப்படியே வந்தாலும் அவங்கவுங்க தனித்தனியா டிஆர்ஓவை பார்த்து உங்க விருப்பத்தை சொல்லிட்டு வாங்கன்னு தான் சொல்றோம். செட்டில்மெண்ட் பணமா வேணும், அதுவும் மெச்சூரிட்டி அமௌண்ட் வேணும். இதுதான் எங்களோட கோரிக்கை. இதை நாங்கள் தனிப்பட்ட முறையில டிஆர்ஓ கிட்ட தெரிவிக்க போகிறோம் என்கிறார்கள் இப்போதைய சூழலுக்கு பெயர் வெளியிட விரும்பாத நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் சிலர்.